Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் சண்டேவும் மண்டேவும் எடுத்ததுங்க. எனக்கு இந்த 2 நாள் எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் இந்த vlogக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம்.
பாப்பாவுக்கு ரத்தம் வருது பாரு. காலையில் எந்திரிச்சோன்னு இங்கே பாரு, இங்கே பாரு, ரத்தம் வருது பாரு. காலையில் எந்திரிச்சோன்னா இப்படியா விழுகிறது? ஆ, எங்கே ரத்தம் வருது? எப்படி விழுந்த? யார் தள்ளி விட்டா? அப்பாவா? பொய் சொல்லக்கூடாது, நீ அதால விழுந்த. யார் தள்ளி விட்டா? பாரு, அண்ணன் வந்து சைக்கிள் எடுத்து பிடிக்காம
என்ன ஆச்சு தங்க?
பாரு, காலில் அடிபட்டுருச்சான்.
காலில் புண்ணாயிடுச்சுன்னு சொல்லி போய் அத்தைகிட்ட போய் சொல்ல போகிறா. இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னம்னா, ரத்த பொரியல், மட்டன் குழம்பு, சாதம் தான். இன்றைக்கி அது எல்லாமே நான் மட்டும்தான் ரெடி பண்ணுறேன். மணி டியூட்டிக்கு போகிறவங்கள 8 மணிக்குள்ளே செய்யணும் அப்படின்றதுக்காண்டி கொஞ்சம் வேகமாக வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தேன். எப்பயுமே வந்து ரத்த பொரியல் அப்படின்றது ஒன்று அத்தை செய்வாங்க, இல்லைன்னா அம்மா செஞ்சு எனக்கு கொடுத்துருவாங்க. கறி குழம்பு எப்பயுமே நான் வைக்கிற மாதிரி தான் வச்சேன். ரத்த பொரியல் தான் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். மணிகிட்ட எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். உண்மையாக நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னார். எனக்கு கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுச்சு. பைக்லேயே போகிற
பைக் சார்.
டியூட்டிக்கு கிளம்புற அவசரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா என் வண்டி சாவி, ஹெல்மெட்டு, பர்ஸு, செல்லு ஏதோ ஒன்று மறந்துட்டு போயிடுவார். நம்ம ஞாபகம் வச்சு கண்டிப்பாக அவர் எடுத்துகிட்டு போகாத பொருளை நான் பின்னாடியே போய் வந்து எடுத்து கொடுத்துருவேன்.
எதுமா? ஆ, எடுத்துட்டேன், எடுத்துட்டேன், போடுறேன்.
எனக்கு பாத்திரம் கழுவுற வேலை இருக்குது. வீடு பாருன்னு நான் கச கச கசன்னு வச்சுருக்கேன். 8 மணிக்கே சமைச்சு முடித்தேன். எத்தனை மணிக்கு? 8 மணிக்கே சமைச்சு அப்பா சாப்பிட்டு போயிருச்சு. இப்போ டைம் வந்து 10:30க்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் உன்னை ஒரு ஆளை வச்சுக்கிட்டு என்னால் எதுவுமே செய்ய முடியல. இது ஏன் தப்பா இல்லை ஓன் தப்பா? ஆ, யார் தப்பு? பாப்பா தப்பு தானே. பாப்பாவுக்கு உள்ளே தூங்க வைக்கிறதுக்கு ஃபேன் போட்டு விட்டு எல்லாம் பண்ணி வச்சுட்டு வந்தா வேகமாக எந்திரிச்சு வந்து இப்படி உட்காந்துக்கிட்ட. கிச்சனில் பாரு. இப்போ ஒரு ஆள் வந்துருச்சு. என்னப்பா சாமி புண்ணியவானே, நான் இன்னும் என் வேலை தொடங்கக்கூடலை. என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் லஞ்செல்லாம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் நல்லா தூங்கிட்டு இருந்தோம். ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து ராஜாத்தியவங்க வந்திருந்தாங்க. ரித்வின் மகிழினி நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. தம்பி தூக்கத்திலே எழுப்புனால வாரிசு படம் முடிஞ்சிருச்சுடான்னு சும்மா விளையாட்டுக்கு வந்து கயல் சொன்னனால உட்காந்து அழுதுகிட்டு இருக்கான். இந்த படம் முடிஞ்சாதே வாரிசு வரும். சரி, நீ யார் வாரிசு? யார் உன்னை எழுப்புனது இப்ப?
அட லூசு, இதுதான் 6 மணிக்கு என்ன போட்டிருக்காங்க? இன்று மாலை 6 மணிக்குன்னு போட்டிருக்காங்க. 6 மணிக்கு. ஆமா, இந்த படத்துக்காக எங்க ரித்துவின்னு இந்த ஒரு வாரமா வெயிட்டிங்க தம்பி. ஜோ வாரிசு வாரிசு வாரிசுன்ட்டே இருக்கானே. உனக்காக கமெண்ட்ல கூட கேட்டிருந்தாங்க இன்னைக்கு வாரிசு படம் போடுறாங்கன்னு. 6 மணிக்கு இன்னொரு 3 மணி நேரம் 3 ஹவர்ஸ் வெயிட் பண்ணு. ஒரு வாரம் இருந்த கயல் கண்மணி வந்திருக்காங்க, பாத்தியா இல்லையா? பாத்தியா இல்லையா தங்க? வா போய் பார்க்கலாம். 6 மணிக்கு தான் போடுவாங்களே. எதுக்குடி வாரிசு படத்தை இப்பயே போடல? 6 மணிக்கு இது எதுக்கு நீ அதுக்குள்ள வந்து எழுப்புன வாரிசு போட்டாங்கன்னு? தங்கம் அத்தை வீட்டில் உட்காந்துட்டு எல்லாரும் பேசிகிட்டு இருந்தாங்க. சரி எல்லாத்துக்கும் டீ வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் டீ வச்சு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன்.
இங்க 3 பேர் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க. ஓ, எப்படி கண்ணை பாரு, கண்ணை பாரு.
அந்த பிள்ளை மாதிரியே நிறைய பழக்கம் வாங்கிட்டே இருக்கிறதா அந்த பிள்ளைக்கு ஒட்டிக்கிச்சு.
அங்க வாரு எப்படி பாத்துட்டு இருக்குன்னு. அது யாரு? அது யாரு? அது யாருமா?
எப்படி பாருங்க.
கண்ணு கோயில போகுது. எங்க என் மக? என் மக எங்க?
உன் மக எங்க போனான்னு எனக்கு தெரியும்.
பாத்தியா?
உன் மக உன்கிட்ட வந்தா.
வீட்டுக்குள்ள ஆளே, அங்க ஆளே இல்ல. ஏய் பூம்பர்லாம் தின்னக்கூடாது என்ன? ஏய் என்ன பண்ணுது? இங்க பாருங்க, எங்க பிலிக்கு வந்து தேங்காய் தேங்காய் ஆடு, தேங்காய் தேங்காய். என்ன தின்றா? பாசி பருப்பா? அண்ணா அண்ணா அண்ணாக்கு ஒரு முத்தம் கொடுத்தாலும் தருவான். அண்ணாக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு. எப்படிலாம் ஐஸ் வைக்கிது? ஒன்று கொடுத்துட்றா. இல்லை ஒரு முத்தம் கொடுத்துறா, கொடுத்துட்றா. இல்லை பாதி கடிச்சு கூட கொடுத்துரு. ஒரு கடி கடிச்சு கொடு. கிருஷ்வாங்க பார்த்தீங்க அப்படின்னா சாட்டர்டே வந்து ஊர்லேருந்து எல்லாம் ட்ரிப் போகையில் வந்து இவங்களும் சேர்ந்து போயிருந்தாங்க. ட்ரிப் போயிட்டு வந்துட்டு ஜாலியாக நின்றுட்டுருக்கியா தம்பி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தேன்.
அடிப்பா. பரவாயில்லையா?
உங்கள் பெட்டெல்லாம் நாரடிப்பா.
பேசாம வீட்டுக்கு போய்
பாய்
உக்காரு.
பாய்.
பாய். உங்க அண்ணன் வாரிசு படம் பார்க்க போயிட்டான், வரமாட்டான்.
வா
பேக்கை தூக்கிட்டு போறாங்க பாரு, முருங்கால எடுத்துட்டு போறாங்க,
வா போ, மாங்காய் எடுத்துட்டு போற போ.
போய் வாங்கிக்க.
உங்க அண்ணன் மாங்காய் தர மாட்டேன், தேங்காய் தர மாட்டேங்க.
வா,
பாப்பாவும் வரலாம்.
இந்த பிள்ளை தூக்கி விடுவா.
நேரமாச்சு.
சும்மா அங்க மட்டும்.
ஏ ஜிமிக்கி கண்ணே. ஸோ இவன் அலப்பற தாங்க முடியலங்க. ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock வந்து மணிக்கான நான் வாட்ச் வந்து ஆர்டர் போட்டிருந்தேங்க. அந்த கொரியர் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. சரி இதை வந்து அழுங்காமல் ஒளிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீட்டுக்குள்ளே வாங்கிட்டு வந்து ஒளிச்சு வைக்க போகிறேன். இப்போ மணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வாட்ச் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக நான் ஆர்டர் போட்டதே அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரியாமல் சஸ்பென்ஸாக வந்து வாங்கி வச்சுருக்கேன். அவரோட வாட்ச் பார்த்தீங்க அப்படின்னா, எங்களோட பழைய வாட்ச் பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட ஆனிவர்சரிக்காக நான் கிஃப்ட் பண்ணது. அதை மகிழினி வந்து கீழே போட்டு உடச்சிட்டா. அதுக்கப்புறம் ஒரு மொபைல் வாங்கியில கூட ஒரு வாட்ச் கிடச்சிருந்துச்சு, அதையும் வந்து யூஸ் பண்ணலை. எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு, நம்ம கிஃப்ட் பண்ணி வாங்கி கொடுத்தது உடச்சிட்டா. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு சார்ஜர் ஒயரையும் காணாம போச்சு. ஸோ வந்து கட்டாமையே இருந்தாரு. சரி ஆர்டர் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து இந்த வாட்ச் ஒன்று ஆர்டர் போட்டிருக்கேன். இன்னைக்கு தான் ஆக்சுவலாக ரிசீவ் ஆச்சு. சஸ்பென்ஸாக எடுத்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காண்டி வச்சிருக்கேன். சரி நாளைக்கு பாப்பா ஒரு வந்ததுக்கப்புறம். என்ன ரித்தினே முடிஞ்சிருச்சா? கார் பறக்குமே, பாட்டு முடிஞ்சிருச்சுல. மண்டே மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா மணி வந்து டியூட்டிலேருந்து வருவார். ஸோ வந்து அந்த அன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டேன். மழையும் இப்போல்லாம் பெய்யறதில்ல அப்படின்றனால வந்து வாசல்லாம் தெளிச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு தெளிச்சு விட்டு கோலம்லாம் போட்டு விட்டேன். கொஞ்சம் சீக்கிரமாக முழிப்பு வந்துருச்சுங்க. அதனால் டக்குன்னு எழுந்திரிச்சு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டேன். மணி வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. கொஞ்சம் கடைவீதி வரைக்கும் போக வேண்டியது இருந்துச்சுங்க. அதனால் வந்து அவர் வந்ததுக்கப்புறம் வந்து ரெண்டு பேருமே போயிட்டுருக்கோம். பிள்ளைங்களை வந்து சரி கூட்டிகிட்டே போயிடலாம், இங்கே எங்கே விட்டு போகிறது அப்படின்றனால பிள்ளைங்களையும் சேர்த்து கூட்டிகிட்டு போகிறோம். அத்தை வந்து வீட்டில் இருப்பாங்க. ஸோ வந்து அவங்களுக்குலாம் சமைச்சு வச்சுட்டு தான் நாங்கள் வந்து ஆஃப்டர்நூனுக்கு மேலே ஒரு 11:30 ஆயிடுச்சு வீட்டிலேருந்து கிளம்பையிலேயே. வரக்குள்ளே டைம் ஆயிடுச்சு அப்படின்னா அம்மா இருக்காங்க, அம்மா வந்து சாப்பாடு போட்டு கொடுத்துருவாங்க. நாங்களும் வந்தோன்னே வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ கடைக்கு வந்து டீயை குடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
எந்த எந்த அத்தை, எந்த ராஜி?
வண்டியிலேருந்து வர வரையிலே மகிழினியும் ரித்வின் ரெண்டு பேருமே நல்லா தூங்கிட்டாங்க. சரி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எழுப்ப வேணாம்னு அப்படியே தூங்க வச்சுட்டோம். சாப்பாடுலாம் திரும்பி எந்திரிச்சதுக்கப்புறம் ஊட்டி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எந்திரிச்சு கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து சாப்பாடு போட்டு வந்து ஊட்டிகிட்டு இருக்கேன்.
இது ஏன் இப்படி தள்ளி விட்டீங்க அப்பாவை?
தோட்டத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சுங்க.
ஐயோ.
வந்து தோட்டத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லி இருந்தேன். தோட்டத்துக்கு கிளம்புறோம். நேற்று ஒரு வாட்ச் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து நேற்று வீடியோல வந்து சொல்லியிருப்பேன். அந்த வாட்சை வந்து நான் இன்னும் கொடுக்கல. ஏன்னா காலையில அவர் வந்தாரு அவசர அவசரமா, நாங்களும் கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு வந்துட்டோம். வந்த டயர்ல மதியம் லஞ்ச் சாப்பிட்டு தூங்கிட்டேன். ஈவினிங் சரி எடுத்து கொடுத்துக்கலாம் ஒரு ஜிம்முக்கு போறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சிருக்கேன். இப்பதான் இந்த வாட்சை நான் எடுத்து கொடுக்க போறேன். சரி வாங்க, இப்ப இதை மணிகிட்ட நம்ம காட்டலாம். அவரோட ரியாக்ஷன்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மணி, மணி பின்னாடி இருக்கியா? இங்க வா ஒரு நிமிஷம். இங்க வா, வீட்டுக்குள்ள வா, வீட்டுக்குள்ள வா. வானா வர்றது இல்லைங்க, என்ன ஏதுன்னு 1000 டீட்டெயில் கேக்குறது மாட்டீங்களோ?
என்ன ஏன் நேரம் தோட்டத்துக்கு போகணும்டா, போயிட்டு வந்தா சரி. எதுக்கு என்னையவே எடுத்துட்டு இருக்க?
சும்மாதான் உன்னை சும்மாதான் கூப்பிடலான்னு சொல்லி கூப்பிட்டேன்.
ஏன் என்ன திடீர்னு எடுத்துக்கிட்டே இருக்க? என்ன இது?
உனக்காண்டி ஒன்று வாங்கியிருக்கேன் ஏற்கனவே.
வாட்ச் எதுக்கு நான் ஆர்டர் போட்டேன் சொல்லாம?
என்ன எப்ப
நீ எப்போ வாங்கின?
இது வந்து என்னையோட சண்டே ஈவினிங் வந்து
வாட்ச் எதுக்கு நான் சொல்லாமலாம் போட்ட?
ஏற்கனவே நான் தான் ஒன்று உனக்கு வெட்டிங் டேக்கு வாங்கி கொடுத்தேன். அதை மகிழினி ஸ்வாகா வாக்கிட்டா. பார்த்தா நீ வாங்குற வாங்குற நீ ஏமாத்திக்கிட்டே இருந்த.
ஏய்
சரி வேணாம் நம்மளே போட்டுருவோம். இந்த வாட்ச் ரிவ்யூ நல்லா கொடுத்துருந்தாங்க எல்லாரும்.
லூசு, நான் ஆர்டர் போட்டேன். சரி, நான் ஆர்டர் போட்டேன், வேற வாட்ச் போட்டேன், சும்மா சாதாரண வாட்ச் ஆர்டர் போட்டேன்.
எந்த வாட்ச் ஆர்டர் போட்டா நீ போய் கேன்சல் பண்ண.
சொல்லிட்டு போடுறது இல்லையா? நீ ஆர்டர் போடுறது சொல்லிட்டு போ, சர்ப்ரைஸ் பண்றேன்னு நினைச்சிட்டு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணும்.
சர்ப்ரைஸ் வந்து சொல்றது கிடையாது. என்ன எப்படி சர்ப்ரைஸ் பண்றவங்க சொல்லிட்டு பண்ணுவாங்களா?
நல்லா இருக்குங்க. எவ்வளோ வந்துச்சு வாட்ச்?
1200 ரூபா தான் விட்டுட்டேன்.
என்ன குட்டியூண்டு வாட்சா இருக்கு.
உன் கை பெரிய கையாயிடுச்சு அப்ப.
சரி பரவாயில்ல, போன ரொம்ப நன்றி. நான் சும்மா சொன்னேன், நான் வாட்ச்லாம் ஆர்டர் போடல.
இந்த வாட்சை வாட்சி பத்திரமா வச்சிரு.
சம்பளம் வந்துட்டு போடலாம்னு நினைச்சேன், 1ஆம் தேதிக்கு மேல போடலாம்னு நினைச்சேன். பரவாயில்ல, நீ வாங்கி கொடுத்துட்ட.
நல்ல கம்பெனியா?
தெரியல எனக்கு என்ன தெரியும், நீ தான் ஆர்டர் போட்ட.
பத்திரமா வச்சுக்க தரல.
யார் உடைச்சா? நானா உடைச்சேன்? நீ வேற உடைச்ச. நல்லா இருக்குங்க.
எங்க மணிக்கு இந்த வாட்ச் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாருங்க, தூக்கி தூக்கி எங்க வச்சிருக்கோன்னு பாருங்க, மேல வச்சிருக்கோம்.
இல்ல இல்ல போடுறோம்,
அது ஆக்சுவலா சார்ஜரையும் காணாம போயிருச்சு.
நல்லா வாட்ச்.
அதனாலதான் சரி மனசு கேட்கல வாங்கி கொடுத்துட்டேன்.
Okay, thank you.
ஓகேவா?
நாங்களும் வாங்கி தரணும். அதுக்கு பதில் என்ன வாங்கி தரணும்?
ஆமா.
பரோட்டா கேட்ப.
கொத்து புரோட்டா வாங்கி கொடு. ஏங்க மக்களே, அட்லீஸ்ட் அதை வச்சு பண்ணட்டும்.
பரோட்டா சாப்பிடக்கூடாது, உடல் ஹெல்த்தி இல்லை, அன்ஹெல்த்தி. Okay, thank you.
நான் கேட்ட பதிலு தேங்க்யூலாம் எங்களுக்கு வேணாம்.
Super. இன்னொரு நாள் வாங்கி தரேன்.
ஏய் நான் சர்ப்ரைஸ் பண்ணது இன்னைக்கு தான். ஏய் என்ன எனக்கு கண்ணாடி வேணாம்.
ஏய் இங்க பாரு, ஏய்.
இன்னும் இந்த பிளைட்டை காட்டிடு.
நீ பெரிய பையனாக வாங்கி தரேன்.
உங்க அம்மாட்ட கேளு.
ஏ முருங்கத்துல வந்து போயிட்டு வாங்க.
ஏன் அந்த பையங்க எடுத்துட்டோம், வெளியே தான் தூக்கி போட்டிருந்தோம்.
அந்த பையன் இருக்கு.
அதுல ரெண்டு மூணு தேங்காய் போட்டுட்டு கொஞ்சம் மூணு காய் ரெண்டு காய் எடுத்து போட்டு கூட வாங்க. மூணு காய் தான் இருக்கு.
யார் வரா? எப்படி இருக்குன்னு பாரு.
இதுக்கு மட்டும் மருந்து அடிச்சு விட்டுருக்காங்க. நட நட மேல நட.
காஞ்சிருச்சு, பரவாயில்ல மணி.
சாயெல்லாம் இல்லை,
ஏய் இந்த அளவுக்கு செத்துருக்கு தெரியலையா?
கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் ஆகும். நட சாமி. நம்ம தோட்டம் உங்க வீடு, இந்த வீடு யாருது பாப்பா? பாப்பா இந்த வீடு யாருது? யாருது?
பாப்பா வீடு அம்மாவா?
அப்பா வீடு. ம் சரிப்பா. மட்டை விழுந்துருக்கு. நில்லு சாமி, போகாத. இந்த மீன் அந்த
வா, எங்க போற?
இந்த ஒரு மரம் வந்து
எவ்வளவு பெருசா இருந்துச்சு, இடத்தாவே காலியான மாதிரி போச்சு.
அது என்ன அந்த மரம் என்ன ஆச்சுன்னே தெரியல.
வேணா இருக்கு.
ஏ இங்கிட்டு வா. போதுமா? ஏய் எடுத்துட்டு வா.
வந்து வீட்டில் நிறைய வேலை இருக்குது, ட்ரெஸ் எல்லாம் மடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி நீ மடிச்சிட்டு நாங்கள் ஜிம்முக்கு போயிட்டு வரோம், ரித்வினையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டாரு. நைட் டின்னர் பார்த்திங்க அப்படின்னா இட்லி, சாம்பார், சட்னி அது கூட வச்சாச்சு. அத்தை வந்து டீ பார்க்க வந்தாங்க, இங்கேயே வந்து அவங்களுக்கு போட்டு கொடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கேன். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.